Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சாமுண்டீஸ்வரி கிட்ட ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து அருவாளை காட்டி வெட்டுறவனு வந்து சொல்லிட்டு மிரட்டிட்டு இருப்பான். அப்போ சாமுண்டீஸ்வரி பார்த்தீங்கன்னா அவனுக்கு மீசையெல்லாம் வலிச்சு விட்டுட்டு ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த ஆளும் எனக்கு மீசை வளர்ந்ததுக்கப்புறம் தைரியமான ஒரு ஆளை நீ பார்ப்பேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அந்த லேடியும் பார்த்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரிக்கு ரொம்ப நன்றி சொல்லுவாங்க. இது நாள் வரைக்கும் நான் அடிதான் வாங்கிட்டு இருந்தேன், இனிமேல் நான் திருப்பி கொடுப்பேன் அப்படின்வாங்க. அதெல்லாம் கேட்ட ரேவதிக்கு பார்த்தீங்கன்னா மனசு ரொம்பவே கஷ்டமாயிடும். சாமுண்டீஸ்வரியும் அந்த லேடி கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, இனிமே ஆம்பளைங்களுக்கு அடங்கி போகவே கூடாது, அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும், இனிமேலாச்சும் அவனுக்கு கொடுத்துட்டு ஒழுங்கா இரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட அந்த லேடியும் ஓகே சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. இதெல்லாம் ரேவதிக்கு ரொம்பவே கஷ்டமாயிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க அப்பா போயிட்டு என்னாச்சுப்பா அப்படின்னு வந்து கேட்கும்போது அதுக்கு ரேவதி அவங்க அப்பா கிட்ட சொல்லுவாங்க, அம்மா பாருங்கப்பா எப்படி ஒரு ஆம்பளைய போய் மீசையெல்லாம் எடுக்க வச்சு அடித்து துரத்தி விட்டுட்டாங்க, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு ஆம்பளை போய் இந்த மாதிரிலாம் பண்ணலாமா, நீங்கள் கூட எதுவுமே கேட்காம அமைதியாக நின்று பார்த்துட்டு இருக்கீங்களே அப்படின்வாங்க. அதை கேட்டால் அவங்க அப்பா ரேவதி கிட்ட எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது, உங்கள் அம்மா கிட்ட நான் அடங்கி போகிறதுக்கு அப்படின்வாங்க. அது என்ன காரணன்றதை எனக்கு சொல்லுங்கப்பா, இவ்வளோ அம்மா பண்ணி நீங்கள் அவங்கள எதிர்த்து ஒரு வார்த்தை கூட கேட்காம அமைதியாகவே இருக்கிறது எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை, அது என்ன காரணன்றதை எனக்கு சொல்லுங்கப்பா அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் அவங்க அப்பாவோ அந்த காரணம் உன்கிட்ட சொல்லி ஒன்றுத்துக்குமே யூஸ் ஆகாதுமா, அதனால அதை பற்றி நீ கேட்காத அப்படின்வாங்க. எனக்கு இப்போவே அது என்ன காரணம்னு தெரிஞ்சாகணும், நீங்கள் சொல்லுங்கப்பான்னு ரேவதி கேட்பாங்க. அதை கேட்டால் அவங்க அப்பாவும் நான் சொல்கிறேம்மான்னு சொல்லிட்டு அவர் ஃப்ளாஷ்பேக்கில் என்ன நடந்துச்சு, எதுக்காக சாமுண்டீஸ்வரி கிட்ட அடங்கி போறாருன்ற எல்லா விஷயத்தையுமே வந்து ரேவதி கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. எப்படி அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும், நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.